இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, சோதனை தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை சோதனையை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த சோதனை என்பது எல்லா மனிதரும் கடந்து வருகின்ற ஒன்று. சோதனை இல்லாத மனிதன் உண்டா? நிச்சயமாக இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் நாம் சோதிக்கப்படுகிறோம். ஆசைகளின் வழியாக சோதிக்கப்படுகிறோம், பசியின் வழியாக சோதிக்கப்படுகிறோம், பதவியின் வழியாக சோதிக்கப்படுகிறோம், புகழின் வெளிச்சத்திற்காக சோதிக்கப்படுகின்றோம். இதுபோன்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் கடவுளால் படைக்கப்பட்ட முதல் பெண் ஏவாள், ஆதாமுடைய விழாவிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பெண் ஆசை நிமித்தமாக சோதிக்கப்படுகின்றாள். நீ இந்த கனியை உண்டால் கடவுளைப் போல ஆவாய். அவள் அதை நம்புகின்றாள். நம் ஏனென்றால் பதவிக்கான ஆசை, தானும் பெரிய ஒரு பொறுப்பில் இருக்க வேண்டும், பெரிய அதிகாரத்தை கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவளை சோதனைக்கு உட்படுத்துகிறது. அதை போன்று அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது என்ற அரசர், பெரிய அரசர், கடவுளுக்காக அனைத்தையும் துச்சமென கருதியவர். கடவுளுக்காக பாடல் பாடி தன்னுடைய உடை உடலில் இருந்த உடை அவிழ்ந்து போகிறது கூட தெரியாத அளவிற்கு கடவுள் மீது ஈர்ப்பு கொண்ட ஒரு மனிதர். ஆனால் ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி விடுகின்றார். இந்த பெண்ணின் அழகில் மயங்கியதால் ஏற்பட்ட விளைவு என்ன? அந்த பெண்ணினுடைய கணவரையே கொலை செய்யும் அளவிற்கு செல்லுகின்றார். ஆக சோதனை ஒரு மனிதனை எந்த நிலையில் வேண்டுமானாலும் ஆட்டி படைக்கலாம். ஆனால் சோதனையில் வெற்றி பெறுவதும் வாய்ப்புகள் பல இருக்கிறது. ஏனென்றால் அபிரகாமுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அவர் விசுவாசத்தின் அடிப்படையில் சோதிக்கப்படுகின்றார். அவருக்கு இருந்தது ஒரே மகன். அந்த மகனை பலி கொடுப்பதற்காக ஆண்டவர் சொல்லுகின்றார். இவர் அவரை அழைத்து மலைக்கு செல்லுகின்றார். கடவுள் கேட்பது போன்று பலி கொடுப்பதற்கும் தயாராகின்றார். ஆக அங்கு சோதனையில் வெற்றி பெறுகின்றார். நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் பாலைவன நிலத்தில் இருக்கின்றார். அங்கிருந்து அவர் நாற்பது நாட்கள் உண்ணாமல் ஜெபத்தில் ஜெபத்தில் மட்டுமே தன்னுடைய நேரத்தை கழித்துவிட்டு எழுந்து வருகின்ற பொழுது பசி அவரை வாட்டி எடுக்கின்றது. இங்கே மூன்று விதமான சோதனைகளில் அவள் அவர் சிக்குகின்றார். உனக்கு பசிக்கிறதென்றால் நீ கடவுளின் மகன் என்பது உண்மையானால் இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு என்பதுதான் சோதனை. அதாவது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? அது அல்ல. பிரச்சனை வருகிறது என்றால் பிரச்சனையை புரிந்து கொண்டு சரியான விதத்தில் நிதானமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கொடுக்கின்ற நமக்கு கொடுக்கின்ற செய்தி. ஆனால் நாம் இன்றைய காலகட்டத்தில் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம்? உடனடி தீர்வு.
எடுத்துக்காட்டிற்கு உணவு உணவு உண்ண வேண்டும் என்ற ஆசை, நாம் எதிர்பார்க்கின்ற ஆசைப்படுகின்ற உணவை சமைத்து உண்பதற்கு நாம் தயாராக இல்லை. ஆகவே ஸ்விக்கி, ஜொமாட்டோ போன்ற ஆப்புகளின் மூலம் அதை ஆர்டர் செய்கின்றோம். ஆனால் அந்த உணவு உடலுக்கு நல்லதா என்று நாம் சிந்திக்க மறந்து விடுகின்றோம். உடனடி உணவு எதுவும் உடலுக்கு நல்லதல்ல. அதுபோன்று என்னுடைய உடலில் ஒரு ஆசை ஏற்படுகின்றது, இன்பம் ஏற்படுகின்றது, வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது உடனடியாக பல உறவுகளுக்கு நாம் தயாராகி விடுகின்றோம். திருமணம் ஆகிறதோ ஆகவில்லையோ, அந்த கணவன் மனைவி உறவில் கூட பல நேரங்களில் என்னால் விரிசல் ஏற்படுகின்றது. ஏனென்றால் நட்பாக இருப்பார்கள், நண்பர்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்களிடத்திலே அந்த உடல் இன்பம் அவர்களை மனித நிலையிலிருந்து மாறுபட்ட ஒரு நிலைக்கு எடுத்துச் சென்று விடுகிறது, தவறு செய்ய தூண்டி விடுகிறது என்று சொல்லலாம். அதுபோன்று போதை, பாக்கு போடுகின்ற பழக்கம், மது பழக்கம், இவைகள் அதிகமாக நாம் பார்க்க முடிகின்றதாக. இந்த சோதனைகள் எல்லாம் ஒருவருக்கு பசி ஏற்படுகின்றது பொழுது பொழுது அல்லது ஆசை ஏற்படுகின்ற பொழுது நிகழ்வதாக நாம் பார்க்கின்றோம். ஆக சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்குள் எழுகின்ற பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதை கட்டுப்படுத்துங்கள் என்று சொல்லவில்லை, அதனுடைய பாதையை சரிப்படுத்துங்கள், பாதையை செம்மையாக்குங்கள், எல்லாம் சரியாகிவிடும். ஆக ஆசைகளுக்கு பசிக்கும், உடல் பசிக்கும் உங்களை இரையாக்கி விடாதீர்கள் என்பதுதான் இயேசு முதலில் கொடுக்கின்ற செய்தி. இரண்டாவதாக புகழுக்கும் பதவிக்குமான சோதனை. இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் இதில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த இயேசுவை சந்தித்த அந்த சாத்தான் இயேசுவிடம் என்ன சொல்லுகின்றார்? மலையிலிருந்து குதித்து நீ இறைவனின் மகன் என்பதை நிரூபித்து காட்டு. ஆக இங்கு நிரூபிப்பது என்பது தேவையற்ற ஒன்று என்பதுதான் ஆண்டவருடைய கூற்று. இன்று நமக்கு நம்முடைய சூழல் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? சமூக ஊடகங்கள் எடுத்துக்கொள்வோம். சமூக ஊடகங்கள் வழியாக நான் என்னை மற்றவர்களுக்கு எண்பித்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றோம். We want to prove ourselves. ஆனால் அது தேவையா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அங்கே வந்து பார்க்கக்கூடியவர்கள் நீ யார் என்பது தெரிந்து கொள்ளப் போவதில்லை. உன்னுடைய முக அடையாளங்கள் அவர்களுக்கு தெரிய போவதில்லை. இப்படிப்பட்ட நிலைகள் வேலை நடக்கின்ற இடங்களிலும் நடக்கிறது, உறவுகளிலும் ஏற்படுகிறது. ஏனென்றால் நான் என்னை மற்றவர்களுக்கு எண்பித்து காண்பிக்க வேண்டும் என்பது. அதுபோன்று சமூக ஊடகங்களில் எனக்கு லைக்ஸ் வர வேண்டும், கமெண்ட்ஸ் வர வேண்டும், இதன் மூலம் நான் புகழ் பெற வேண்டும் என்று இவற்றை நாடுகின்றோம்.
இன்னும் சிலர் சமூக ஊடகங்களில் பொய் பரப்புரை செய்கின்றார்கள், இல்லாத ஒன்றை இருக்கிறதாக. எடுத்துக்காட்டிற்கு திருமண வரன் என்று கூட வைத்துக் கொள்வோம். அவர்களுடைய உண்மை முகத்தோற்றத்தை அங்கே காண்பிப்பதில்லை, அவருடைய உண்மை வாழ்க்கை பதிவுகளை இங்கே ஏற்படுத்துவதில்லை, பொய்யான கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். இப்படியும் சமூக ஊடகங்களில் மனிதர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் நாமும் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம், சோதிக்கப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று பியர் ப்ரெஷர், தன்னோடு இருக்கின்ற சக தோழர்கள் நம்மை விட நம்மை நல்லவர்களாக, வலிமை உள்ளவர்களாக அவர்களிடத்தில் காண்பிக்க நாம் முற்படுகின்றோம். இதுவும் பல நேரங்களில் சோதனைக்கு நம்மை உட்படுத்துகின்றது. ஆக உங்கள் தகுதி என்ன என்பது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கடவுளுக்கு நீங்கள் யாராக இருக்கின்றீர்கள் என்பதை மட்டும் நீங்கள் காண்பித்தால் போகும் என்பதுதான் இன்று யதார்த்த உண்மையும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாவது சோதனை மூலம் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். மூன்றாவது சோதனை என்று சொல்லுகின்ற பொழுது புகழும் செல்வமும். ஏனென்றால் ஏமாற்றுவது, திருடுவது, பொய் சொல்லுவது என்பது இன்று யதார்த்தமான ஒன்றாக இருக்கிறது. ஏமாற்றுதல், ஏன் கணவன் மனைவிக்குள் ஏமாற்றுகிறார்கள், பெற்றோர் பிள்ளைகள் மத்தியில் ஏமாற்றம், ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் ஏமாற்றம், அரசு பல பொய் பரப்புரைகளை சொல்லி மக்களை ஏமாற்றுகின்றார்கள். திருடுவது, நாம் சாதாரண மனிதர்கள் நம்ம பள்ளியில் படிக்கும் பொழுது பென்சில் திருடினா, பேனா திருடினா, ரப்பர் திருடினான்னு சொல்கிறோம். ஆனால் அரசு மக்களுடைய பணத்தை அன்றாடம் திருடி கொண்டிருக்கிறது. இதை நாம் திருடர்கள் என்று சொல்ல முடிகிறதா? ஆக திருட்டும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதனிடத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் சொத்து எப்படி வர முடியும்? ஒருவருக்கு ஒரு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் தான் சம்பளம் என்றால் அவர் ஐந்து ஆண்டுகள் உழைத்தால் கூட அவருடைய சம்பளம் அறுபது லட்சம் தான். அதில் செலவு எல்லாம் போக டாக்ஸ் எல்லாம் கட்டி அவரிடம் இருப்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஆனால் அதே ஒரு அரசியல்வாதியிடம் அல்லது அரசு அதிகாரிகளிடம் அதிகமான பணம் புழங்குகிறது என்றால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கின்றோமா? திருடப்பட்ட பணம், அதுவும் சாதாரண மக்களிடமிருந்து திருடப்பட்ட பணம். அதுபோன்று பொய் சொல்லுதல், இது இன்று ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. குடும்பத்திலும் இருக்கிறது, அரசிடமும் இருக்கிறது, தொழில் பிஸ்னஸ் பார்ட்டிகளிடமும் இருக்கிறது, எல்லா இடங்களும் இருக்கிறது. லஞ்சம், அரசு. ஆக இவைகள் மனிதனை இந்த புகழும் செல்வமும் அடைய வேண்டும் என்பதற்காக அந்த சோதனைகளுக்குள் விழுகின்ற பொழுது நல்லா இருக்கிற மனிதனும் நாசமாக போகிறான் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய விசுவாசங்கள் கூட, நல்ல மனிதனாக இருப்போம், கடவுளை பற்றிய நல்ல அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும், ஞானம் இருக்கும், கடவுளை பற்றி போதித்து கொண்டிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்திலே சமூக அந்தஸ்திற்காகவும் பணத்திற்காகவும் நம்மை நாம் நம்முடைய விசுவாசத்தை விற்பனை செய்கின்றோம். ஏன் நல்ல அரசியல்வாதிகள் இருப்பார்கள், நல்ல போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, நேர்மையானவர் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்திலே அவர்களால் தாக்குப்பிடிக்க முடிவதில்லை. அவர்களும் இதுபோன்ற சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு சிறை கைதிகளாக்கப்படுகின்றார்கள்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நான் எந்த சோதனைக்குட்படுத்தப்படுகின்றேன்? ஆசையின் வழியாக நான் சோதிக்கப்படுகின்றேனா? உடல் இன்பத்திற்காக பசிக்காக நான் சோதிக்கப்படுகின்றேனா? புகழுக்காகவும் செல்வத்திற்காகவும் அதிகாரத்திற்காக நான் சோதிக்கப்படுகின்றேனா? எப்படிப்பட்ட சோதனை நான் சிக்குண்டு என்னுடைய வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கின்றேன்? நான் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சோதனையிலிருந்து விடு விடுபடுவதற்கு எனக்கு வழிகள் இருக்கிறதா? இருக்கிறது. ஆண்டவரை நோக்கி நாம் திரும்ப வேண்டும் என்பதுதான். என்றால் இறைவன் ஒருவர் மட்டும்தான் சோதனையிலிருந்து வெற்றி பெற்றவராக இருக்கின்றார். சோதனையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே நாம் இறை வார்த்தையை சிந்தித்து, அதை வாசித்து, தியானித்து, அதை உள்வாங்கி அந்த அடிப்படையில் வாழ்வதற்கு நாம் முற்படுவோம். ஏனென்றால் நாம் எதிர்பார்க்கின்ற இந்த சின்ன சின்ன ஆசைகள் அல்லது இமீடியட் கிராட்டிஃபிகேஷன், உடனடியாக கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷங்கள், இவைகள் நிரந்தரம் அல்ல. இந்த உலகில் நமக்கு கிடைக்கின்ற செல்வமும் புகழும் நிரந்தரம் அல்ல. இந்த உலகில் நாம் அடி கொள்ளையடிக்கின்ற பணமாக இருக்கலாம், அல்லது திருடுவதாக இருக்கலாம், லஞ்சம் பெற்றுக்கொண்டதாக இருக்கலாம், எதுவும் நிரந்தரம் அல்ல. ஏனென்றால் இங்கிருந்து சென்றவர்கள் எதுவும் கொண்டு போனதும் இல்லை, சென்றவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற சரியான புரிதல் நமக்கும் இல்லை. ஆகவே ஒன்றை புரிந்து கொள்வோம், நமக்கு எது தேவையோ அவற்றை நாம் நம்முடைய வாழ்வின் வழியாக பெற்றுக்கொள்வோம். மற்றவற்றை, மற்றவருடைய பொருட்களை அபகரிப்பதோ திருடுவதோ நமக்கு தேவையற்ற வேலை. அதுபோன்ற சோதனைகளை நாம் விழுந்து விடாமல் நம்முடைய மனதை பக்குவமாக நல்ல நிலையில் வைத்து இறைவனில் வாழ வரம் வேண்டி மன்றாடுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.